அம்மையார் KANIMOZHI அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒரு பெரிய ஒரு நீலி கண்ணீர் வடித்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகம் விதவைகள், இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. என்ன கொடுமை இந்த கொடுமை! திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொடுமைக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். திமுக காரர்கள் நடத்துகிற சாராய ஆலைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் படிப்படியாக நான் மூட வச்சிருவேன். இப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து பேசினாங்க. ரொம்ப கவலைப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் விதவைகளை நினச்சி கவலைப்பட்டாங்க. அப்போ மக்கள் என்ன நினச்சாங்கன்னா, அடேங்கப்பா, இந்த பொண்ணுக்கு பெண்கள் மேலே ஒரு பெரிய அக்கறை இருக்குது, இதுக்கு ஓட்டு போட்டோம்னா நம்ம நம்ம வீட்டில எல்லாம் வந்து ஒரு நல்ல இது ஏற்படும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஓட்டு போட்டாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இப்போ மூணு வருஷம் ஆக போகுது. இவங்க அவங்க திமுக காரங்க தான் பெரும்பாலான ஆலைகளை நடத்துகிறாங்க. அந்த ஆலைகளெல்லாம் அவங்க க்ளோஸ் பண்ணுறதுக்கு பதிலாக புதுசாக ஆலைகளை உருவாக்குறாங்க KANIMOZHI அம்மா அம்மையார். அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னா, சாராய கடைகளை படிப்படியாக குறைக்கிறதுக்கு பதிலாக சாராய கடைகளை திமுக அரசு அதிகப்படுத்துது ஒரு பக்கம்.
ம்
சரி, எப்படியோ தொலைஞ்சிட்டு போங்கடான்னு சொன்னால், தமிழில், அதாவது குடிக்கிறவனுக்கு ஒரு தமிழ் உணர்வோடு குடிக்கணுமா, அதுக்காக வேண்டி வீரன், அது அது வந்து அவ்வளோ ஒரு வீரமான ஒரு சரக்கான், அதுக்கு வீரன் அப்படின்னு ஒரு சரக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. அது என்ன விளம்பரம்னா, குறைஞ்ச விலை, நிறைய போதை, புதிய உதயம், வீரன் அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இது என்ன அர்த்தம் அதுக்கு?
நாட்டுக்கு எப்படிப்பட்ட உதயத்தை வந்து கொடுக்குறோன்னு எடுத்துக்கலாம்ல.
ஆ அதான் சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ நம்ம அம்மையார் KANIMOZHI அவர்களை பார்த்து நம்ம கேட்குறோம், திமுக அரசு, அண்ணா திமுக அரசு சாராய கடையை திறந்து வச்சு நிறைய இளம் விதவைகளை உருவாக்கின்னு கவலைப்பட்டீங்களே அக்கா, இப்போ நீங்கள் வந்து வீரன்னு ஒரு சரக்கை கொண்டுட்டு வர்றீங்களே, குறைஞ்ச விலைங்கிறீங்களே, நிறைய போதைங்கிறீங்களே, எங்கள் அக்கா தங்கச்சி தாலியெல்லாம் அறுக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களா?
ம் ம்
நான் கேட்குறேன், இந்த கேள்வி எழுதா இல்லையா?
கட்டாயம் எழுது. ம்
ஆ அப்போ உங்களோட நோக்கம் என்ன? எவன் எங்கே செத்தான்னா, எத்தனை விதவைகள் உருவானா என்ன, எத்தனை இளம் பெண்கள் வாழ்க்கை அழிஞ்சு போனா என்ன, நீங்க கல்லா கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா?
ம்
அப்போ இதை இதை கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு. இவங்களை மட்டும் இல்லை, அந்த கூட்டணியில் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து இந்த கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு.
ம் ம் இல்லை, கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அரசு முடிவெடுத்து கொண்டு வருது.
குறைஞ்சபட்சம் அம்மா அண்ணன், குறைஞ்சபட்சம் இது போன்ற வந்து குறைஞ்ச விலையில நீங்க ஒரு மதுபானத்தை அதிக போதையோட கொண்டு வந்தீங்க, குறை ஆ புதிய உதயம் அப்படின்னு நீங்க கொண்டுகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இளம் பிள்ளைகள், கல்லூரியில் படிக்கிற பசங்க, ஸ்கூலில் படிக்கிற பசங்கள்லாம் இந்த குறைச்ச விலைக்கு இதை வாங்கி குடிச்சிட்டு அதிகம் போதையில் செத்து போவானுங்க.
ம் ம் நிறைந்த போதை, குறைந்த விலை, நிறைந்த போதை, புதிய உதயம், ம் ம்
அப்போ இதை வந்து நான் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்த வேண்டிய, எதிர்த்து அறிக்கை கொடுக்க வேண்டிய, எதிர்த்து குரல் எழுப்ப வேண்டிய ஒரு தார்மீக கடமை கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு இல்லையான்னு நான் கேட்குறேன்.
யார் கூட்டணியில் இருக்கிறவங்களும் யாருக்குன்னு சொல்கிறாங்க?
விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, congress கட்சி இருக்கு, cpm இருக்கு, cpi இருக்கு.
ம் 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 பத்து கோடி பதினஞ்சு கோடி நீங்கள் கொடுப்பீங்களா?
அண்ணே, அப்போ மக்கள் நலன்கிறதே சுத்தமாக இல்லையா?
இல்லையே, இருந்தால் நாங்கள் கேட்டுருவோம். பத்து கோடி பதினஞ்சு கோடி நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்குறோம்.
இல்லை, பத்து கோடி பதினஞ்சு கோடி திமுக, cpi, சிபிஎம்முக்கு கொடுக்குது, புரியுதுங்களா?
ம்
அவர்களும் வந்து கொஞ்சம் கூட வந்து வெக்கம் இல்லாமல் அதை வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருந்தாங்க.
ம்
ஆனால் திமுக கணக்கு கொடுக்கும்போது காட்டி கொடுத்துருச்சு, புரியுதுங்களா?
ம்
வேற வழியே இல்லாமல் நாங்கள் யோக்கியர்கள்னு வேஷம் போட்டுட்டு இருந்தவங்க மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போயிட்டாங்க.
ம்
பட் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு இவ்வளவு பெரிய கேடு விளைவிக்கிற ஒரு விஷயத்த தமிழில் கொண்டு வராங்கங்க.
ம் ம் ம்
ஆ, ஊரில் உள்ள கடை பூரா ஆங்கிலத்தில் க இருக்கு, தங்கிலத்தில் இருக்கு எல்லாம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
பிள்ளைங்களுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க, ரமேஷு, அந்த இசு, சதீஷு அப்படின்னு. எது எதுவுமே தமிழில் இல்லை, வாயில நுழையாத பேராக இருக்கு எல்லாம், எல்லாம் சமஸ்கிருத பேர்களாக இருக்கு.
ம் தமிழ் பற்றுல ஒரு சரக்கு கொண்டு வந்தது அவ்வளோ பெரிய குற்றமா?
அதையெல்லாம் மாத்துங்க ஏன்னு சொன்னால் ஹிந்தியில் கொண்டாந்து கல்வெட்டுகள்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு ஹிந்தியில் வச்சுக்கிட்டு இருக்கு கல்வெட்டெல்லாம்.
ம் ம்
நீங்கள் எவ்வளோ பெரிய இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தினவங்க நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தில்.
ம் ம் சாலைகளில் பெயர் பலகையிலெல்லாம் சொல்கிறீங்க.
ஆனால் இப்போ எந்த கல்வெட்டில் இருக்கிற சாலைகளில் இருக்கிற எந்த இந்தியவும் அழிக்க மாட்டேங்கிறீங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் சரக்குல மட்டும் தமிழை கொண்டு வருவீங்களா?
ம்
இது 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 எப்படி நியாயம்? இது ஏற்க முடியல.
ம்
அதனால நான் வந்து மக்கள் மன்றத்தில் இதை வைக்கிறேன்.
ம்
இவங்க வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? இவர் வந்து அரசாங்க ப்ராப்பர்ட்டியை இவர் வந்து இழிவு பண்ணுறாரு, மக்கள் மத்தியில் வந்து கே
ம் ம் வீரன் வீரன்ற சரக்கு பாட்டில் நீங்கள் வச்சுட்டு பேசுகிறதால கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வந்து இவர் கொச்சப்படுத்திட்டாரு.
ஆ அப்படின்னு நம்ம மேலே வழக்கு கூட தொடுத்தாலும் தொடுப்பாங்க.